பெத்தாலும் பெத்தாங்க, என்ன எங்களை எதுக்கு தான் பெத்து பண்ணாங்க தெரியல. என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும் உனக்கு? அந்த பொருள் அவரு இடமா இது?
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க பேசாதீங்க, நாங்க பேசிக்கிறோம்.
பேசாத.
இரு நிர்வாகம் ஏன் இது மாதிரி பண்றீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது வந்து நீ வந்திருக்கிற, நீ யாரு எவருன்னு எங்களுக்கு தெரியல.
அப்ப காலையிலே சொல்லியிருந்தீங்கன்னா டிஃபன் வாங்கலாம், காசு வாங்கி வீட்டுக்கு போயிருக்கும்ல.
எத்தனை வருஷம் ஆகுது நான் உன்னை கூப்பிட்டு டேய்.
வேலை செய்யாத பின்ன வேலை நம்மள வேலை செய்ய விட மாட்டாங்க அவங்க.
அதான் நீ வந்தது யார் சுவாமி? இப்படி வா, இப்படி வா, முன்ன வா. நீ வந்தது யார் எப்பா?
ஆ
நீ வந்தது யார் எப்பா? அதாவது கோவிந்த போட்டு இவ்வளவு ஒரு ஆதர்சமா வந்திருக்கிற.
ஆமா.
நீ வந்தது யார் எப்பா? டாய் அவன் கத்தி ஏத்தா அப்பா.
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. காத்தவராயனப்பா.
கோவிந்தா கோவிந்தா காத்தவராய சுவாமி. பாத்தியா பாத்தியா, உன் குல தெய்வம் ஒண்ணு முன்னாடியே ஓடி கும்பிடுறான் பாரு.
உனக்கு என்னப்பா சொல்லாத?
போய் ஐயனாகப்பட்ட காத்தவராய சுவாமி.
ஆமாங்க.
எப்பா இது உனக்கும் உன்னோட தாய்க்கும் இதோ இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இதோ இந்த பூஜை போட்டு இந்த பூஜை ஏரியா.
ஆனந்த சந்தோஷம் அப்பா எங்களுக்கு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அதே போல எப்பா இந்த கிராமத்துல அமர்ந்து, அதாவது இந்த கிராமத்தில் உள்ள தெய்வமோ இல்லை நீ இந்த 20 வீட்டு தெய்வமோ எங்களுக்கு தெரியாது.
ஆமா.
அப்படி இருக்க பார்த்து உனக்கு இந்த தாய்க்கு எல்லாருக்கும் சேர்த்து இந்த பூஜை போட்டது ஏறு எந்த குறையும் இல்லை.
ஆமா.
அதே போல இந்த கிராமத்துல மக்களுக்கு மழை போல வந்து பனி போல தீர்த்து இந்த மக்களை நல்ல மாதிரி வச்சிருக்கேன்.
கட்டி காப்பாத்தி கொடுக்கிறேன்ப்பா.
அதே போல இந்த தாயாகப்பட்ட செல்லியம்மா இந்த சின்னஞ்சிறு குழந்தை மேல 2 வருஷமா வராங்க.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான்.
அதாவது வந்து நிதானம் கிடையாது, ஆவேசம் அப்படியே மேலே பறக்குறாங்க.
ஆ ஆமா.
அந்த ஆவேசம் 3 நாளுக்கு போறங்கிற வரைக்கும் இருக்குமா, இல்லை அதுக்கு மேலே அப்போ மேற்பட்டு அதே போல இருக்குமா?
என் தாய்க்கு சரியான ஆகாரம் கிடையாது.
ம் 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 ம்
அவள் குதிக்கத்தான் செய்வாள். உங்களால கட்டுக்கொள்ள முடியாது. அவளுக்கு தேவை ஒரு ஒரு முடிச்சுக்கும் ஒரு ஒரு பொருள் வேணும். ஒரு முடிச்சுக்கு ஒரு அவல் பொறி கடலை, ஒரு முடிச்சுக்கு ஒரு பெரம்பு, ஒரு முடிச்சுக்கு சுட்ட கருவாடு, ஒண்ணு ஒண்ணும் போட்டு முடிச்சு இஷ்டு கட்ட வேண்டியதுதான். ஒரே பொருள் நாக்கள். அந்த நாக்கள் ஆகப்பட்டது போடும்போது தேவர் மூவர் சாட்சி வைத்து போடு, நாங்கள் பக்கத்தில் இருக்கிறோம். இனி முதல் கொண்டு அடுத்த பூஜையில் இந்த மாதிரி ஆவேசம் இருக்காது. அதை நான் குறைச்சு கொடுக்கிறேன். இப்பவே சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன்.
கோவிந்தா அதான் உலக 57 தேசமா நான் பார்த்துன்னு வர சாமி கிடையாது.